மூன்று மதத்தினர் முன்னிலையில் சீர்வரிசைகளுடன் மத நல்லிணக்க திருமணம். கோவை மாநகராட்சி மேயர், கோவை பாராளுமன்ற உறுப்பினர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு சுட சுட மட்டன் பிரியாணி விருந்து. கோவை கோட்டை மக்கள் நல்வாழ்வு மன்றம் சார்பில் கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆறு இஸ்லாமிய ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. இதில் திருச்சி, திருப்பூர், கோவை மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு ஜோடிகளுக்கு மத நல்லிணக்க முறைப்படி திருமணம் நடைபெற்றது. கோவை மாவட்ட அரசு தலைமை காஜி மௌலவி அப்துல் ரஹீம் இம்தாதி ஹஜ்ரத், சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமி, ஆலந்துறை நாதே கவுண்டர் புதூர் கொங்கு காசி அஷ்டபைரவர் திருக்கோயில் பைரவர் மற்றும் சர்ச் பாதிரியார்கள் தலைமையில் மத நல்லிணக்க திருமணம் நடைபெற்றது. திருமணம் செய்த மணமக்களுக்கு பதினாறு கிராம் தங்கம், ஸ்டீல் பீரோ, குக்கர், பெட்ஷீட், மெத்தை, தலையணை, எவர் சில்வர் சாமான்கள், திருமண வேஷ்டி சேலை, குரான், தொழுகை விரிப்பு, கட்டில் உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வு இஸ்லாமிய கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ஹாஜி இனயத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், திமுக கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஜமாத்தார்கள், அனைத்து மதம் சார்ந்த சான்றோர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.